விஜய் சொன்னது 100க்கு 100 உண்மை. திருமாவளவன் இன்னைக்கு நெருக்கத்தின் காரணமாகத்தான், ஆட்சியாளருடைய நெருக்கடி, கூட்டணி கட்சியினுடைய நெருக்கடியினால தான் அவர் இந்த மாதிரி விலகி இருக்கிறார். திருமாவளவனை பொறுத்தளவுக்கு சந்தர்ப்பத்தை பார்க்கிறார். அவர் வந்து அவரை யாருமே ஒரு நெருக்கடி கொடுக்க முடியாது. இருந்த போதிலும் மற்றவர்கள் சொல்லுகிறார்களே என்பதற்காக அவர் வந்து அடக்கி வாசிக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
திருமாவளவன் வந்து ஒதுங்கி போற மாதிரியே பண்றாரு. ஆனா விஜய் வந்து வா வான்னு கூப்பிடுற மாதிரி தெரியுதா சார்? ஏன்னா அவர் வந்து அவர் மனசே இங்கதான் இருக்கு. இந்த மாநாட்டுல புத்தக வெளியீட்டுல அவர் மனசு இங்கதான் இருக்கு. இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால ஒதுங்கி போறாருன்ற மாதிரி விஜய் கூப்பிடுறாரு. ஆனா இவர் வந்து முழுமையா தவிர்க்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க வந்து அன்பு சகோதரர் திருமாவளவன் உண்மையிலேயே வந்து அவர் விஜய் சொன்னது 100க்கு 100 உண்மை, அதுல மாற்று கருத்து. அர்ஜுன் ஆதவா வந்து அங்க வந்து பேசுறாரு, ஒரு இதுல பேசுறாரு. அவருடைய கருத்து என்பது, அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் ஒரு கட்சியினுடைய. இன்னைக்கு வந்து இவங்க 1000 திருமாவளவன் இன்னைக்கு நெருக்கத்தின் காரணமாகத்தான், ஆட்சியாளருடைய நெருக்கடி, கூட்டணி கட்சியினுடைய நெருக்கடியினால தான் அவர் இந்த மாதிரி விலகி இருக்கிறாருடைய. ஆனால் சகோதரரை பொறுத்தளவுக்கு, திருமாவளவனை பொறுத்தளவுக்கு சந்தர்ப்பத்தை பார்க்கிறார். அவர் வந்து அவரை யாருமே ஒரு நெருக்கடி கொடுக்க முடியாது. இருந்த போதிலும் மற்றவர்கள் சொல்லுகிறார்களே என்பதற்காக அவர் வந்து அடக்கி வாசிக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா நம்முடைய விஜய் சொன்னதில் எந்த மாற்று கருத்து எதுவும் இல்லை. ரெண்டாவது, இந்த 200 தொகுதியில் ஜெயிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? ஏங்க, மக்களுடைய மனநிலையே தெரியாம இந்த ஆட்சியில் இருக்காங்களே. போடுற ரேஷன் கடையில் ஒழுங்கா பொருள் கிடைக்கல, கொடுக்குற அரிசியில் தரம் இல்லை, நிவாரண பொருளை தரம் இல்லை, பொங்கல் பரிசுல தரம் இல்லை. ஏதாச்சும் இந்த ஆட்சியாளர்கள் பார்க்குறாங்களா, கவனிக்கிறாங்களா? மக்களுக்கு கொடுக்குற பொருள் தரமானதாக, அதை நிவாரண பொருள் வாங்கிட்டு போறவங்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணுன்ற கூட எண்ணம் கூட கொஞ்சம் கூட கருணையே இல்லாத அரசு தாங்க இந்த அரசு.
விஜய் சாரோட வருகை வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை. அது வந்து தேவையில்லைன்னு யார் வேணாலும் வந்து இந்த ஜனநாயக நாட்டில் அரசியல் ஆரம்பிக்கலாம். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கு, அவருக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்பதான் களம் சூடு பிடிக்குது, இன்னும் ஒரு வருஷம் இருக்கும். அவர் களத்துல இறங்கி விளையாடட்டும், பார்ப்போம். எல்லா அரசியல் கட்சியும் அனுபவம் வாய்ந்த கட்சி தான். பெரிய பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க, திமுக, அதிமுக, பல கட்சிகள் இருக்காங்க. என்ன 2026 வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு பெரிய கூட்டணியோட உண்மையான ஸ்ட்ரென்த் தெரியிற ஒரு இது வரைக்கும் நீங்க கண்ட எலெக்ஷன்ஸ் வேற, இந்த எலெக்ஷன் வேற வேற இருக்கும். களம் வந்து சூடா இருக்கும்.
அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும்.
அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு, நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுத்த முடிவு.